ஒரே ஒரு ஃபார்முலாவை வச்சு எல்லா கணக்கையும் சால்வ் பண்ண முடியுமாங்க? எல்லா கணக்குக்கும் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுமா? முடியாதுல்ல. ஆனால் சில பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய வீட்டில் இந்த இந்த விஷயங்கள்லாம் நடக்குது, அதை நான் இப்படி சால்வ் பண்ணுறேன், உன்னோட வீட்டில் நடந்தால் அதையும் நீ இப்படியே சால்வ் பண்ணு, ஏன் உங்கள் வீட்டில் இருக்கவங்க இப்படி கேட்க மாட்றாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் இப்படி இருக்காரு, உன்னோட ஹஸ்பண்ட் ஏன் இப்படி இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரே ஃபார்முலாவை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஃபார்முலா அவங்க வீட்டுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை பிடிச்சி அதன் வழியில் போகும்போது மட்டும்தான் நம்ம ஃபேமிலி நல்லா இருக்குங்க. அடுத்தவங்க வீட்டு ஃபார்முலா நமக்கு செட் ஆகாதுங்க. நம்ம வீட்டு ஃபார்முலா அவங்களுக்கு செட் ஆகாது. அது ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா இருக்கும். அதனால பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, ஏற்ற வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, ஏங்க நம்ம அம்மா சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக கூட எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வீட்டுக்கு செட் ஆகாத எந்த விஷயத்தையும் நம்ம கேட்கக்கூடாதுங்க. எல்லா பெண்களும் பார்க்க வேண்டிய படம் எனக்கு தெரிஞ்சு, நான் படம் பார்க்க மாட்டேன் அதிகமாக. நான் பார்த்து ரொம்ப ரசித்த படம் பிரியசகின்ற படம். மாதவன் இருப்பாங்க அந்த படத்தில், சதா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை பாருங்கள். அந்த படத்தில் அவங்க அம்மா அவங்க ஹஸ்பண்டோட ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்டை ரொம்ப ட்ரீட் பண்ணுவாங்க. அதாவது வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்ப்பாரு, இவங்க ரொம்ப ஃப்ரீடமாக இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவங்க ஹஸ்பண்ட் விட மாட்டாங்க. ஆனால் சதாவை மாதவன்ட்ட இருந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டுக்காரர் எப்படி நடந்துக்கிறாரு, உன் மாமி எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிலாம் சொல்லி பிரித்து வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க அம்மா அவங்க ஹஸ்பண்டோட தான் இருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணை கூட்டி வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. கடைசி அந்த படத்தோட எண்டில் அந்த சதாவுக்கு புரிய வருங்க. அப்போ மாதவனோட அவங்க போய் திரும்ப சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி நிறையா பெண்கள் இந்த சொசைட்டியில் இருக்காங்க. அப்படி அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு எதையும் ஃபாலோ பண்ணி உங்களோட ஃபேமிலியிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சுய அறிவால் உங்கள் வீட்டு பிரச்சனைகளை சால்வ் பண்ண முயற்சிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.